அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. உபாசனை தெய்வம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றோம். சர்வமங்கலம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. ஏகதந்தாய விக்னமே வக்கரதந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரதிதேத மகாகணபதி அனுகிரகத்தாலும் பாலத்தர் வசந்திய திருவருளாலும் உபாசனை தெய்வங்கிற தலைப்பில இன்றைய தினம் பக்தி மூலம் நம்மளுக்கு நன்மை உண்டா, பக்தி செல்வதனால் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது, பக்தர்களுக்கும் தெய்வத்துக்கும் உண்டான இடைப்பட்ட காலம் எவ்வளவு தூரம், பக்தனாக நம்ம இருந்தால் நம்மளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குதுங்கிறது பார்ப்போம். அதனால நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை வந்து தொடர்ச்சியா பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பக்தர் நம்ம என்ன சொல்லுவோம்? இவர் சிவ பக்தர், இவர் வந்து முருகன் பக்தர், இவர் வந்து நாராயண பக்தர், இவர் வந்து அம்மன் பக்தர், இவர் வந்து விநாயகர் பக்தர். நம்ம வந்து அந்த பேர் வச்சிடறோம். ஒரு பக்திமான ஒரு உத்ராட்சம் கொட்டை போட்டிருந்தா சிவ பக்தர் சொல்லிடுறோம். நல்லா விபூதி பட்டை போட்டா முருகன் பக்தர் சொல்லிடுறோம். நல்லா நாமம் போட்டுட்டு வந்தா பெருமாள் பக்தர் சொல்லிடுறோம். நல்லா காவி உடை அணிந்து இருந்தா அம்மன் பக்தன் சொல்லிடுறோம். ஆனா பிள்ளையாருக்கு ஒதுக்கிறோம் அந்த இடத்துல. ஆனா முதல் முதல் கணபதி அவர் தான். அவர் எந்த உடை இருந்தாலும் அவர் பக்தர்களை ஏத்துக்குவார். அவருக்கு எந்த உடைங்கிறது தனிப்பட்ட முறையில கொடுக்கல. இதே பாருங்க, மஞ்சள் உடை, மஞ்சள் வேஷ்டி, மஞ்சள் சட்டை போட்டா பெருமாளுக்கு விரதம் இருக்கான்னு சொல்லிடுறாங்க. சிகப்பாடை உடுத்தினா அம்பாளுக்கு சொல்லிடுறாங்க. பச்சை ஆடை உடித்தனால் முருகனுக்கு சொல்லிடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன சொல்றோம், உடை வைத்து அவனுக்கு பக்தனுங்கிறது ஒரு நாமத்தை நம்ம வந்து சூட்டிடுறோம். சரி, பக்தனுக்கு இறைவனுக்கு நம்மளுக்கு என்ன தொடர்பு கிடைக்குது? இதுல வந்து நாமங்கள் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. முருகா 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 முருகான்னு சொன்னா சஷ்டி கவசம் படிக்கிறான், திருப்புகழ் படிக்கிறான். அப்ப இறைவனுடைய நாமம் திரும்ப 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 அவன் உச்சரிச்சுக்கிட்டே இருக்க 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 அவர் என் எண்ணத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் வந்து குறைஞ்சிரும், மனதில இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து குறைஞ்சிரும். இது வந்து இந்த உடம்பு வந்து ஒரு சட்டை, இது கழட்டி விட்டால் ஆத்மா பிரிந்து விடும். இந்த உயிர் பிரிந்தால் இந்த உடம்பு எதுக்குமே பிரயோஜனப்படாது. இது நினைச்சுக்கிட்டால் பக்தன் ஆயிடலாம். நான் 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 சொன்னா வராது, நாம் நாம் சொன்னாதான் எல்லாமே. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, பக்தருக்கு நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இறைவனுக்கு நம்மளுக்கு எப்படி சொல்றோம்? இப்ப சிவபுராணம் பாடிட்டே போறான், திருப்புகழ் பாடிட்டே போறான் முருகன் கிட்ட, சிவபுராணம் பாடிட்டே போறாரு இது பெருமாள் கிட்ட, பாசுரங்கள் பாடிட்டே போறாங்க பெருமாள் கிட்ட. அப்ப என்ன, இறைவனுக்கு நம்மளுக்கு உண்டான தொடர்பு நம்மளுக்கு வந்து அருகாமையில் வரணும்னு சொல்லி நம்ம ஏற்படுத்திக்கிறோம். சரி, அந்த நாமங்கள் நான் சொன்னது சஷ்டி கவசம், குமரகுரு கவசம், திருப்புகழ், அப்புறம் வந்து கோளாறு பதிபகம், சிவபுராணம், ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் அனைத்தும் அடுத்தவனே எழுதுனது. நீங்க ஏதாவது எழுதுறீங்களா? இல்ல. நம்ம எழுத ஏதாவது எழுதி படிக்கிறோமா? இல்ல. அப்ப அடுத்தவன் எழுதுனது நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட ஒப்பிக்கிறோம். அதுலயே நம்மளுக்கு ஒரு தனிப்பட்ட முறையான ஒரு சக்தி கிடைச்சி உபநிஷம் பண்றோம். இப்போ உபநிஷத்துக்காரெல்லாம் இருக்காங்க, நிறைய ஒரு டாபிக் எடுத்துட்டாங்கன்னா நிறைய விளக்கம் சொல்லிட்டே போவாங்க. ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுப்பாங்க, அவங்க பழைய சப்ஜெக்டுக்கு போயிட்டு தான் ஒரு சப்ஜெக்டுக்கு வந்து நிற்பாங்க. அது போயிட்டு வரக்குள்ள நம்ம எங்க இருக்கோம் நம்மளுக்கே தெரியாது. அவர் எங்கேயோ நம்ம கூட்டு போயிடுவார். முருகான்னு பேர் எடுப்பார், கடைசியில தான் அந்த முருகன் கொண்டு வந்து நிப்பாட்டுவார். அப்ப அது வரைக்கும் அந்த உதாரணம் நிறைய நீண்ட பயணமாக போயிட்டு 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 வரும். அது ஏன்னா அப்பந்தான் அந்த மனம் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளும். இப்போ இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு சொல்றதான் அந்த சக்தி கிடைக்குது. இப்போ உபநிஷ பண்றாங்கன்னா பெரிய பெரிய ஆளுகள்லாம் நிறைய கருத்துக்கள்லாம் சொல்றாங்க இறைவனை பத்தி. அப்படின்னா என்ன ஒரு விஷயம்னா, பக்தனுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் அதை வச்சு அவங்க பொழப்பு நடத்திக்கிறாங்க. அப்ப புகழ் செல்வம் அவங்களுக்கு கிடைச்சிருது, மக்கள் செல்வம் கிடைச்சிருது, புகழ் கிடைச்சிருது. சரி, அதனால அவங்க வந்து கடைசி வரைக்கும் வாழ்ந்தாங்கன்னா இந்த பிறவி இந்த மனிதன் உடல் இருக்கிற வரைக்கும் தான் வாழ முடியும். ஆ பெரிய மனுஷன் யாவா, பெரிய நபர், அவர் பக்கத்துல நம்ம போய் நிக்க கூட தகுதி இல்லை அப்படி சொல்லுவோம். அவர் எல்லா விஷயம் அறிந்தவர் சொல்லுவோம். ஆனா மாண்டு விட்டால் அதே நபர் மிஞ்சி பணம் ஒரு மூணு மாசம் அவரை பத்தி நினைப்போம். மிஞ்சி பணம் மறுநாள் கூட மறந்துடும், அது வேற. மிஞ்சி பணம் மூணு மாசம் இருக்கும், அது மேல அவரை பத்தி நம்ம நினைப்போம். ஆனா அதே பக்தனாக இருந்து மகான்களாக மாறி இருந்தால், இன்னும் இறைவனுடைய தொடர்பு அவங்க ஏற்படுத்தி இருந்தால் காலத்துக்கு அவன் நினைப்பான், இவன் இந்த ஆசிரமவாசி, இவர் இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம ஏத்துக்கோம், தொண்டு செஞ்சாரு, இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி. ஆனா இவன் பக்தனாக இருந்து வெறும் உபனிஷத் மட்டும் பண்ணிட்டு அந்த சாமி பத்தி மட்டும் விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு போயிருந்தா அவனை பத்தி நம்ம நினைக்க போறதே கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும் அது உண்டு. அவர் உயிரோட வாழ்ற வரைக்கும் அது வந்து நிச்சயமாக பேசப்படும். அது பேச மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவன் பேசப்படும். ஆனா அதனால என்ன பிரயோஜனம்? அது அவருக்கு பிரயோஜனம், நம்மளுக்கு ஒரு விளக்கம் கிடைக்குது, அவ்வளவுதான்.
யாருக்கு? மக்களுக்கு வேற விளக்கம் கிடைக்குது. ஆனா அவருக்கு என்ன, இப்ப அவர் உபநிஷம் பண்றோம்னா அவருக்கு என்ன, அவருடைய தகுதி அவர் இன்னும் வளர்த்துக்கணும்னா இறைவனு பால் சென்று அடையணும். அதான் பக்தனுக்கும் இறைவனுக்கும் உண்டான தொடர்பு அப்படின்றது சொல்லிட்டு வரேன். அப்ப பக்தனாக இருந்து இறைவனுடைய தொடர்புன்னா சதா சிந்தனையாகவே இறைவன் சொன்னான். இதுதான் நாயன்மார்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன என்ன செஞ்சாங்க, இறைவன் பால் எப்பவுமே அன்பு செலுத்திட்டே இருந்திருக்காங்க. நாயன்மார்கள் ஆயிட்டாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள் சொல்றோமா இல்லையா? ஆனா ஆழ்வார்கள் கூட நிறைய பாசுரங்கள்லாம் பாடியிருக்காங்க. நாயன்மார்கள் ஒண்ணு ரெண்டு பேர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், அப்பர் அப்பூதி அடிகள், சேக்கிழார், இவங்க நாலு பேரை பத்தி தான் நம்மளுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய விஷயங்கள். மற்றவங்க எல்லாம் பக்தி மூலமா தான் அடைந்த முக்திகள். ஔவையார் பிராட்டி எடுத்துக்கிட்டா பக்தனாக இருந்துதான் இறைநிலை அடைஞ்சிருக்கா அவை பிராட்டி. ஆனா அவர் நிறைய கிரகந்தங்கள்லாம் எழுதியிருக்கா, நிறைய வாழ்க்கையுடைய தத்துவம்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆத்தி சூடின்னு கூட நம்ம ஆரம்ப பாடத்துல இருந்து நம்ம படிச்சுட்டு வரோம், அவ்வை ஆத்தி சூடின்னு சொல்லி. அப்போ அவரை பத்தி நினைக்கக்கூடிய தன்மை அந்த இறைவன் கொடுத்திருக்காரு. யார் கொடுத்தா? அப்ப சொன்ன அந்த உபநிஷம் பண்ணவங்களுடைய பேரா வந்தது அங்க. அவன் ஆத்தி சுடி எழுதுனால அவன் படிக்கிறான். மாணிக்கவாசகர் எழுதுனால இன்னைக்கு வரைக்கும் படிக்கிறோம். திருஞான சம்பந்தர் படிச்சனால எழுதுறோம். ஆழ்வார்கள் படிச்சனால எழுதுனால பாசுரங்கள் படிக்கிறோம். அப்போ இந்த இறைவனுக்கும் நம்மளுக்கும் உண்டான தொடர்பு அதிகரிக்கணும்னா ஜபம் செய்யணுங்கிற கூட அவசியம் கிடையாது. நீ சரணாகதி அடையணும். நாராயணா முருகா நார் கோவிந்தா நமச்சிவாய ஓம் சக்தி அப்படின்னு எடுத்ததுனாலே முதல்ல நீ சரணமடை கத்தணும். உன்னுடைய ஆத்மா லயம் அப்படிங்கிற ஆத்மா லயம் அவர்கிட்ட நீ ஒப்படைச்சிடணும். எல்லாமே நீயே கதி. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயப்பன் மலை போயிருக்கிறேன், பதினெட்டு வருஷம் போனேன், இருபத்தோரு வருஷம் போனேன், என்ன சாதிச்சாங்க? அவங்க குடும்பத்தை கூட அவன் சாதிச்சிருக்க மாட்டான். ஐயப்பன் கோயில் போயிட்டு வந்து திட்டுவாங்க. அடுத்த வருஷம் மறுபடியும் மாலை போடுவான், மறுபடியும் போயிட்டு வருவான், மறுபடியும் திட்டு வாங்குவான். இருபத்தோரு வருஷம் போய் என்ன பிரயோஜனம்? குடும்பத்துல குடும்பமாவது காப்பாற்றக்கூடிய தன்மையாவது கொடுத்ததா? கிடைக்கல. ஏன்னா அது குறிப்பிட்ட காலம் அவனுடைய ஆத்மா சுத்தம் அடைகிறதுக்கு உண்டான வேலை. உடம்புல அழுக்கு பிடிச்சிருக்கு, சோப்பு போட்டு கழுவி இருக்கான், அவ்வளவுதான். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்திருக்கா அப்படின்னா இந்த உடம்புல அழுக்கு பிடிச்சது சோப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். நம்ம ஆத்மா சுத்தம் அடையணும்னா அப்படியே திருப்பி பாருங்க, எண்ணற்ற செயல், எண்ணற்ற எண்ணம், எண்ணற்ற செயல் அத்தனைக்கும் இறைவனை சார்ந்து இருந்திருந்தா நீ ஒரு மகான் ஆயிருக்கலாம், நீ ஒரு ஞானி ஆயிருக்கலாம். அப்ப நான் பேருக்காண்டி பேசிக்கிட்டே போனா விடிய விடிய பேசிட்டே இருக்கலாம். கேட்கிறவனுக்கு மகாபாரதம் சொல்றாரு, ராமாயணம் சொல்றாரு அப்படின்னு கீதா உப உபனிஷத் பண்றாருன்னா அவங்க படிச்ச படிப்புக்கு ஒப்பிக்கிறாங்க. நம்ம கேட்கற நல்லா இருக்கு. அதுல நிறைய சாராம்சம்லாம் அவங்க எடுத்து கொடுக்கக்கூடிய தகுதி அவங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப மகாபாரதம் சொல்லனா கிளை கதை நிறைய இருக்குது. அது கரெக்டா நினைவாற்றலோட சொல்லக்கூடிய தன்மை அவங்களுக்கு வேணும். அதுக்கு மெமரி பவர், அந்த மெமரி பவர் இருந்துட்டாலும் எல்லாமே எல்லா விஷயமுமே பேசலாம். மெமரி பவர் இல்லைன்னா தடுமாறணும். அதனால விளக்கங்கள் கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்க படிச்ச படிப்பு எல்லாம் விளக்கலாம். இப்ப டாக்டர் படிக்கிறான்னா டாக்டர் என்ன எப்பவுமே புக்கு கையில வச்சிருக்காரு, நான் டாக்டர் டாக்டர்னு. இன்ஜினியர்னா எப்பவுமே புக்கா கையில வச்சிருக்காரு, கலெக்டர்னா புக்கா கையில வச்சிருக்காரு. அப்போ அந்த படிச்ச படிப்புக்கு அது தகுந்தபடி டாக்டர் இருந்தா ட்ரீட்மெண்ட் பாக்குற, கலெக்டர்னா அந்த உத்தியோகம் பாக்குற, போலீஸ்னா அதை எந்த ச சட்டம்னா இப்படிதான் நம்ம நடந்துக்கணும் அவருக்கு தெரியுது இந்த கலெக்டருக்கு. அதே மாதிரிதான் இந்த பக்தனுக்கும் இறைவனுக்கும் உண்டான தொடர்பு அதிகரிக்க நிறைய நாம வழி தேவை. அதுக்கு நிறைய நாம வழி வேணும். சொல்ல சொல்ல அதான் சொன்ன ஒரு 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 அப்படின்னு சொன்ன ஒரு வேத்தினால் ஒரு படலாம். பூஜை பண்ண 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 இறை சக்தி கிடைக்கும், உன்னுடைய புத்தி கூர்மை அடையும். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் முக்தி நிலை, முக்தி நிலை அடைந்தால்தான் நாம இல்லைன்னா நம்மளை பத்தி பேசக்கூடிய தன்மை உருவாக்கணும். அங்கேதான் சொல்லக்கூடிய ரகசியம். நம்ம இங்க இல்லை, இது இந்த பூலோகத்துல இல்லை, இந்த உடல் விட்டு இந்த கூடு விட்டு இந்த உயிர் பிரிந்து விட்டது. ஆனா இவர் இதெல்லாம் செய்தார் அப்படின்னு நம்மளை நினைக்கக்கூடிய தன்மை வரணும்னா அவரை நெருங்கணும். அவர் நெருங்க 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 அவரை நம்மளை ஆட்கொள்ள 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 நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சக்தி காலத்துக்கும் நிற்கும். அந்த காலத்துக்கு நின்று பலம் கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு அது கிடைக்குதோ அவன் தான் பக்தன். இப்ப ரமண மகரிஷி என்ன செஞ்சாரு, சேஷாத்திரி சாமி என்ன செஞ்சாரு, எப்பவுமே மனம் வந்து ஒரே நிலைப்பாடு இருந்தார். ஜெபம் மட்டும் பண்ணாங்க, பெசால உட்கார்ந்தார். நீ என்ன நினைச்சாலும் சரி மௌனமே சம்மதம் அப்படின்னு ஆயிப்போச்சு அந்த இடத்துல. அப்ப எண்ணற்ற ப பல வரலாறு படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு படிக்கணும், அதுக்குதான். அப்ப இந்த மகான்களுடைய ஞானிகள், ரிஷிகள், முனிவர்களுடைய தொடர்பு நம்மளுக்கு வந்து இயற்கையவே கிடைச்சிரும். பக்தனாக இருந்தால் பக்தி மூலமாக இறைவன் அடைகிறதுக்கு துணை புரிய கூடியவர்கள் யாருன்னா மகான்களே ஆயிடுவாங்க, ரிஷிகள் துணை புரிவாங்க, முனிவர்கள் துணை துணை புரிவாங்க. அவங்களுடைய பேராற்றல் நம்மளுக்கு வந்து அடையும். அப்ப எண்ணற்ற ஜீவ சமாதியிலெல்லாம் போய் நம்ம வந்து வழிபாடு செய்ய செய்ய அவங்களுடைய பெரும் ஆற்றல் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், அவங்களுடைய சக்தி கிடைக்கும், அவங்களுடைய ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் ஜீவ சமாதியெல்லாம் போய் வழிபாடு செய்யணும். மகான்கள் அந்த பக்தர்களாக இருந்து பக்தனாகவே இருக்கக்கூடாது, அது தாண்டி நம்ம வந்து வரணும். அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு இந்த ஜீவ முக்தின்னு பேர். அதுக்கு முக்தி நிலை அடைந்தார். ஒரு மனிதன் இறக்குறாங்க, ஒரு சாதாரண குடும்பத்தில் கொண்டு போய் அடக்கம் வைக்கிற வரைக்கும் தான் அந்த கண்ணீர் விடுவாங்க. அதுக்கப்புறம் வீடு கழுவி விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. மகான்கள் அதே உயிர் போகுது, அதே வீடு தொடச்சி கழுவுறாங்க. ஆனா மக்கள் அவங்கள பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது குடும்பத்தார் கூட நினைக்கிறது இல்லை, ஆனா மக்கள் அவங்களை பத்தி நினைக்கக்கூடிய தன்மை கொடுக்கிறார் பாருங்க. அதுதான் இறைவனுடைய சக்தி. இறைவன் பால் ஈர்க்கப்பட்டவர், இறைவனால் ஆட்கொண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை கொடுக்குது. அதனால நீங்க அதிகமா பக்தம், அதாவது பக்திங்கிறது பக்தனாகவே இருக்கணும். நடுவுல நடுவுல போயிட்டு போயிட்டு வரக்கூடாது. அதான் மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது தாட்டித்தால் மற்ற எல்லா இன்பமே. அதனால மனம் வந்து எப்பவுமே செம்மையோட வச்சிருக்கு. பூஜை செய்ய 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 நீங்க நாராயணன் நினைச்சு போறீங்களா, நமச்சிவாய் நினைச்சு போறீங்களா, முருகா நினைச்சிட்டு போறீங்களா, ஓம் சக்தி நினைச்சு போறீங்களா, கணபதி நினைச்சு போறீங்களாங்கிறது இங்க வந்து குறிக்கோள் கிடையாது. நீங்க எதை நோக்கி போறீங்களோ அதை கெட்டியா பிடிச்சிங்க. ஒண்ணு இருந்தா போதும். இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன உதாரணம், நீங்க வந்து ஒரு புராணம் படிக்கிறீங்க, விஷ்ணு புராணம். விஷ்ணு புராணம் பெருசா சொல்லுவாங்க. அடுத்து விநாயகர் புராணம் எடுத்துக்கிட்டாலும் அது விநாயகர் புராணம் அதோட பெருசா தோணும். அதுக்கப்புறம் கந்த புராணம் படிச்சா அதோட பெருசா தோணும். சிவபுராணம் படிச்சா அதோட பெருசா தோணும். சக்தி புராணம் படிச்சா அதோட பெருசா தோணும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணுன்னு சலிச்சது கிடையாது. ஒரு சாதாரண நாரத புராணம் படிச்சாலும் அவ்வளவு விஷயம் இருக்குது. அதான் பதினெட்டு புராணங்கள் இருக்குன்னு சொல்லுவோம். அப்போ எல்லா புராணத்துக்குண்டான கதைகள் நம்மளுக்கு வாழ வைக்கக்கூடிய கதைகளாகவே இருக்கும்.
ஆனா நம்ம வந்து இப்படி வாங்கிட்டு இப்படி விட்டுட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறது இல்லை. மறுபடியும் மறுபடியும் பாவங்கள் சேர்ந்து மறுபடியும் சாபத்தை வாங்கிக்கிட்டு தெய்வ சாபம், பிதர் சாபம் போன்றவற்றை நம்மளுக்கு கையில இருக்கும்போது எப்பொழுதுமே நம்மளுக்கு முன்னேற்றம் அடையாது. அதனால நீங்க எந்த பக்தனாக இருந்தாலும் நீங்கள் முறையாக அந்த தெய்வத்தை முழு மனதோட, முழு எண்ணத்தோட, ம சுவாசத்தோட சொல்லும். மூச்சு காத்த நீயே அப்படின்னு சொல்லும். என்னுடைய மூச்சு விட்டாலும் நீ, என்னுடைய மூச்சு திருப்பி வாங்கினாலும் நீ தான், என் மூச்சு வெளியில போனாலும் நீ தான், அந்த மூச்சு நான் திருப்பி வாங்கினாலும் நீ தாங்கிற எண்ணம் நீங்க வந்துச்சுன்னா நீங்க வெற்றி பெற்றதாகவே கருதி அந்த தெய்வம் வந்து உங்களை ஆசீர்வாதம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க சொல்லி விடைபெறுகிறேன்.